السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، قال الله سبحانه وتعالى في الفرقان الحميد والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نرفع درجات من نشاء وفوق كل ذي علم عليم. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أشكر الناس لله أشكرهم للناس، أو كما قال عليه الصلاة والسلام. الحمد لله, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாக்கியம் பொருந்திய உம்மத்திலே அல்லாஹ் நம்ம எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான். வெறும் அந்த உம்மத்தில் மட்டும் நமக்கு அல்லாஹ் கொண்டு வரவில்லை, மாறாக அவர்களுடைய அஹ்லே பைத்துகளை, அவருடைய கான்தான்களை கண்ணியப்படுத்துகின்ற, அவர்களை கொண்டாடுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். இது மிகப்பெரிய பாக்கியம். சிலதை நாம் ஏற்பாடு செய்தாலும் நம் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிலதை ஏற்பாடு செய்வார். நீங்கள் எல்லாம் இங்கே சஜ்ஜாதா கிப்லா அவர்களை மரியாதை செய்யும் விதமாக பூக்களை தூவினீர்கள். ஆனால் அல்லாஹ் வானத்திலிருந்து தன்னுடைய மழையை இறக்கி அவன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகின்றான். நீங்கள் எவ்வளவு நேரம் கொண்டாடி விடுவீர்கள்? நீங்கள் எவ்வளவு போட்டு விடுவீர்கள்? பெருமானார் சொல்லுவார்கள், அத்துஆஉ முஸ்தஜாபுன் இன்த நுஸூலில் மதர். வானத்திலிருந்து மழை வந்துவிட்டால் நீங்கள் கையை தூக்கி துஆ செய்யுங்கள், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். நாம் இங்கே செய்கின்ற துஆக்கள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள ஆசைப்பட்டு விட்டால் அதனால் மழையை இறக்கினான். அதனால் இது பாக்கியம் பொருந்திய மஜ்லிஸ். பெருமானார் சொல்லுவார்கள், ஆதி குல்லதி ஹக்கின் ஹக்கஹு. யார் யாருக்கு என்ன கண்ணியத்தை கடமையை கொடுக்க வேண்டும் அதை நீங்கள் சரிசமமாக கொடுத்து விடுங்கள். அதற்கான ஏற்பாடு தான் இந்த மஜ்லிஸ். யார் யாரோ இந்த உலகத்தில் கொண்டாடப்படுகின்றார்கள், அவர்களெல்லாம் அதற்கு தகுதியானவர்களா? யார் கொண்டாடப்பட வேண்டும்? கியாமத் வரை நம்முடைய கான்தான் கண்ணியமாக இருக்க ஆசைப்பட்டால் நமக்கு இந்த உலகில் கண்ணியத்தை கொடுத்தவர்கள் யார் அவர்களை கொண்டாடுங்கள், நீங்கள் கொண்டாடப்படுவீர்கள் என்பதற்காக ஒரு மஜ்லிஸ் தான். நான் ஒரே ஒரு ஹதீஸை சொல்கிறேன். நாம் இங்கே என்னவெல்லாம் செய்கிறோமோ, சஜ்ஜாதா கிப்லா அவர்களுக்காக நாம் செய்கின்ற எல்லா சிறிய காரியங்கள், பெரிய காரியங்கள், அவர்களை சந்தோஷப்படுத்துகின்ற காரியங்களுக்கு என்ன தெரியுமா நமக்கு என்ன கிடைக்கும், என்ன விலை கிடைக்கும்? ஒரே ஒரு hadees நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். மோஜம் இப்னு அசாக்கிர் சையதுனா அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு ரிவாயத் செய்கின்றார்கள், மன் ஸனஅ இலா அஹதின் மின் அஹ்லி பைத்தி யதன் காஃபாத்துஹு அலைஹா யௌமல் கியாமா. இந்த hadees சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு நீங்கள் வீட்டிற்கு திரும்பலாம். எவ்வளவு பேர் வெளியூரிலிருந்து வந்திருக்கிறார்கள், எவ்வளவு பேர் பல சிரமங்களுக்கு மத்தியில் வந்திருக்கிறார்கள். உங்களுடைய பயணங்கள் வீணாகுவது கிடையாது. இந்த hadees கேட்டுவிட்டு செல்லுங்கள், உங்களுடைய பயணங்கள் சந்தோஷமானது. நீங்கள் வந்த ஒவ்வொரு நிமிடமும் இபாதத்தில் கழித்து விட்டது. ஏன் நாம் நினைத்துக் கொண்டோம் சஜ்ஜாதா அவர்களுக்கு ஏதோ செய்து விட்டோம் என்று? கிடையாது. நாம் சிலதை பெற்றுவிட்டு செல்லுகிறோம். என்னன்றது பெருமானாருடைய வார்த்தை. பெருமானார் சொல்லுகின்றார்கள், என் அஹ்லே பைத்தில் யாருக்காவது, என் குடும்பத்தை சார்ந்தவர்களில் யாருக்காவது என்னுடைய உம்மத்துகளில் ஒரே ஒரு நன்மையை செய்து விட்டார், பல நன்மைகள் கிடையாது, அவர்கள் சந்தோஷப்படுகின்ற ஒரே ஒரு நன்மையை செய்து விட்டால் அதற்கு பகரமாக கியாமத்து நாளில் நான் அவரை சந்தோஷப்படுத்துவேன். இது பெருமானாருடைய ஒரு வார்த்தை, இது நபியினுடைய ஒரு வார்த்தை. மன் சனா இலா அஹ்லி அஹதி மின் அஹ்லி பைத்தி யதன் காஃபதுஹு அலைஹா யௌமல் கியாமா. நீ என் நபியுடைய குடும்பத்தை சந்தோஷப்படுத்தி விட்டால் உன் அந்தஸ்துக்கு ஏற்ப நீ உணவு செய்கின்ற பொழுது நான் நபியினுடைய நான் அல்லாஹ்வுடைய மஹபூபாக இருக்கிறேன். அல்லாஹ்வுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய இறைநேசராக யாரை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே வஸ்னஇல் ஃபுல்க பி அயுனினா, என் கண்களிலே நபியை நீங்கள் குடிகொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னானோ அவராக நான் இருக்கின்ற பொழுது நான் என்னவெல்லாம் செய்வேன். அதனால் இந்த மஜ்லிஸ் பெரும் பாக்கியமான மஜ்லிஸ். எவ்வளவு பேர் கேட்கின்றார்கள், பிறந்த நாள் எல்லாம் கொண்டாட வேண்டுமா? நீங்கள் ஒரே ஒரு செய்தி, குர்ஆனில் போய் நல்லோருடைய பிறப்பை அல்லாஹ் மொட்டையாக ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. எங்கெல்லாம் பிறப்பை பற்றி அல்லாஹ் பேசுகின்றானோ அவன் பயன்படுத்துகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? பஷர்நாஹு ஃபபஷர்நாஹு பிகுலாமின் ஹலீம் என்று சொல்லுகின்றார். பஷர்நாஹு புஷ்ரா, யா புஷ்ரா ஹாதா குலாம். எங்கெல்லாம் குர்ஆனில் போய் பாருங்கள், நல்லோருடைய பிறப்பை பற்றி பேசிவிட்டால் இந்த பஷாரத் என்ற ஒரு வார்த்தை என்றால் என் கழுத்தை பிடித்து கேளுங்கள். அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நல்லோருடைய பிறப்பு அது இந்த உலகத்திற்கு சந்தோஷமானது, அதை கொண்டாடுவது அது இந்த உலகத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்பதற்கு அல்லாஹ் பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை பஷர்நாஹு.
அதனால் நாம் சும்மா செய்யவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நபியுடைய பாரம்பரியத்தை அவர்களை நாம் கொண்டாடி விட்டால் நமக்கு என்ன கிடைக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தப்ஜீலுல் மஷாயிக் மின் இஜ்லாலில்லாஹ், தப்ஜீலுல் மஷாயிக் மின் இஜ்லாலில்லாஹ். இறை நேசர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வை கண்ணியப்படுத்துவதற்கு சமம் என்றார்கள் பெருமானார். தப்ஜீலுல் மஷாயிக், நீங்கள் நல்லோர்களை, வயதில் மூத்தவர்களை, இஸ்லாத்தில் ஈமானில் சிரமமானவர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவது அல்லாஹ்வுக்கு கொடுத்த கண்ணியம். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தருகிறார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு இடத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். சஜ்ஜாதா கிப்லா அவர்கள் என்னங்க அப்படி அவர்கள் செய்து விட்டார்கள், அவருடைய சாதனை என்ன? நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன். பெருமானார் அவ்வளவு பெரிய குஃபார்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு முன்னால் குர்ஆன் இருக்கிறது சாதனையாக சொல்லவில்லை. எவ்வளவு அற்புதம் இருக்கிறது, சந்திரனை பிளந்தார்கள், பெருமானார் சாதனையாக சொல்லவில்லை. பெருமானார் சொன்னார்கள், என்னுடைய சாதனை என்ன தெரியுமா? குஃபார்களே, என்னை ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, மறுக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் என் சாதனை என்ன தெரியுமா? ஃபகத் லபித்து ஃபீகும் உம்ரம் மின் கப்லி, என்னுடைய 63 ஆண்டுகள் உங்களுக்கு பகிரங்கமாக இருக்கிறது. என் வாழ்க்கையை பாருங்கள், என் வாழ்க்கையை விட உலகில் மிகப்பெரிய அதிசயம் எதுவும் கிடையாது. நம் ஷேக் நாயகம் சஜ்ஜாதா கிப்லா அவர்களை நாம் மதிக்கிறோம். என்னங்க காரணம்? அவருடைய வாழ்க்கை முறை வெளிச்சமாக இருக்கிறது, ஒளிவு மறைவாக கிடையாது. திறந்த பெட்டகமாக, ஓபன் யூனிவர்சிட்டியாக இருக்கிறது. ஓபன் யூனிவர்சிட்டி, யார் வேண்டுமானால் என்ன அவருடைய வார்த்தைகளை பாருங்கள். உலகில் இப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைப்பார்கள். உள்ளே ஒன்று வெளியே ஒன்று, தொண்டர்களுக்கு முன்னால் ஒரு மாதிரி, உள்ளே வீட்டிலே ஒரு மாதிரி, சொந்த பந்தங்களுக்கு முன்னால் ஒரு மாதிரி. நாம் அவர்களை ஒருபோதும் இப்படி பார்த்தது கிடையாது. எல்லா இடத்திலும் ஒரே மாதிரி. எங்கேயாவது நபியினுடைய ஷரியத்தில் அவர்கள் குறை வைத்தார்களா சொல்லுங்க? எங்கேயாவது நபியினுடைய சுன்னத்துகளில் நம்மை திருத்துவதற்கு அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை சரி செய்வதற்கு உலகிலே ஒருவர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சையதுனா பீர் மெஹர் அலி ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கோல்ரா ஷரீஃபிலே இன்றும் இருக்கின்றார்கள். பெருமானாரை ஜியாரத் செய்வதற்காக மதீனாவுக்கு, மதீனத்துல் முனவ்வராவுக்கு போய் கொண்டிருக்கிறார்கள். வாதில் ஹுமைரா என்று சொல்லுகின்ற இடம் இன்றும் ஹாஜிகளுக்கு தெரியும். வாதில் ஹுமைரா என்ற இடத்திலே அசர் தொழுகை தொழுது விட்டு ஏதோ ஒரு களைப்பிலே படுத்து விட்டார். அசர் தொழுதார்கள், படுத்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் வந்து விட்டார். சூஃபியாக்கள் யார் தூங்கினால் நமக்கு துன்யா வரும், அவர்கள் யார் தெரியுமா? அவர்கள் தூங்கினால் பெருமானார் வருவார். சையதுனா ஷேக் அப்துல் ஹக் முஹத்திஸ் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹ் ஜெயரானா என்ற இடத்தில் தூங்குகின்றார்கள். தூங்குறாங்கங்க. ஜெயரானால இஹ்ராம் செய்யல, தவாஃப் செய்யல, அவர்கள் ஹஜர் அஸ்வதை முத்தமிடவில்லை, நம்மை போட்டு தூங்குகின்றார்கள். சொன்னார்கள் சையதுனா ஷேக் அப்துல் ஹக் முஹத்திஸ் தஹ்லவி ரஹ்மத்துல்லாஹ், இன்றும் டெல்லியில அவருடைய மஸார் இருக்கிறது. நான் இன்று இந்த இடத்தில் தூங்கினேன், 70 தடவை பெருமானாரை கனவில் பார்த்தேன்.
ஒரு தூக்கத்தில் 70 தடவை நபி, 70 தடவை ஜெயரானவிலே. அப்ப பீர் மஹர் அலி ஷா ரஹ்மத்துல்லாஹி தூங்குகின்றார்கள். சொன்னார்கள், பெருமானார் கனவில் வந்து விட்டார்கள், என்னுடைய நேசரே, வாழ்நாள் முழுக்க அசருடைய முன் சுன்னத் தொழுது விட்டு இன்று ஒரு களைப்புக்காக அசருடைய முன் சுன்னத் விட்டு விட்டீர்களே, என்னை சந்திக்க வருகின்றீர்கள், அசருடைய முன் சுன்னத்தை விட்டு விட்டீர்களே. நான் ஏன் சொல்கிறேன், உலகில் அவர்களை சரி செய்வதற்கு யாரும் இல்லை, பிறக்கவும் இல்லை. அவர்களை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் பெருமானார் மட்டும்தான். அவர்கள் நம்மை சரி செய்வார்கள். அதனால் இது மிகப்பெரிய பாக்கியம். இது போன்ற ஷேக்மார்கள் சஜ்ஜாதா கிப்லா அவர்களை நாம் கொண்டாடுகின்றோம், இது பெரிய பாக்கியம். சையதுனா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா. இன்று யார் எல்லாரும் தன்னை பற்றி பேசுகின்றார்கள், உலகத்தை பற்றி பேசுகின்றார்கள். எங்கு சென்றாலும் இன்று நஃப்ஸ் நஃப்ஸ் என்று இருக்கிறது. இந்த துன்யாவில் அல்லாஹ்வை பற்றி பேசுவதனுடைய வாசல் எங்கே இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். சையதுனா ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லுகின்றார்கள், அத்துன்யா குல்லுஹா லுல்மத்துன். இந்த துன்யா முழுக்க எங்கு சென்றாலும் இருட்டே இருட்டு தான். எங்கு சென்றாலும் பாவத்தை தூண்டுகின்ற இடங்கள் தான் இருக்கிறது. இல்லா மஜாலிசல் உலமா, இது போன்ற அல்லாஹ்வை காட்டுகின்ற மஜ்லிஸுகள் இருக்கிறதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய வெளிச்சத்துடைய மஜ்லிஸாக இருக்கின்றார்கள். உங்களுடைய கல்வியில் இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை உண்டாக்குவார்கள். இது போன்ற மஜ்லிஸுகள் யார் நடத்த முடியும் சொல்லுங்கள். 1400 ஆண்டுகள் கழித்து இன்று யார் இது போன்ற அல்லாஹ்வை பற்றி சொல்லுகின்றவர்கள் யார் இருக்கின்றார்கள்? ரசூலுல்லாஹ்வை சொல்லுங்கள், நீங்கள் உங்கள் நெஞ்சங்களை தொட்டு கைவிட்டு சொல்லுங்கள், உங்களுடைய நாவுகள் எதை சொல்லிக் கொண்டு இருந்துச்சு ஒரு காலம் வரை, இப்பொழுது உங்களுடைய நாவுகளில் என்ன முணுமுணுப்புகள் இருக்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். நாம் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறோம். இன்று அல்லாஹ் சொன்னவுடன் நம்முடைய கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது என்று சொன்னால் இவர்கள் போட்ட பிச்சைகள். நம்முடைய உள்ளங்களிலே அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் போட்ட பிச்சைகள் இல்லை என்று சொன்னால் நம்முடைய கைகள் எதை எதையோ உருட்டி கொண்டிருந்தது. என்று பெருமானாருடைய பேர்களிலே சலவாத்துகளிலே நம்முடைய கைகள் உருட்டுகிறது என்று சொன்னால் இது காரணம் இவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நாவுகளிலே நம்முடைய முஹப்பத்தை நம்முடைய உள்ளங்களிலே போட்டவர்கள் யார்? இவர்களை நாம் மறந்துவிட்டு எப்படி நாம் கொண்டாட முடியும்? அதனால் தான் ஷேக் மார்கள் கிடைத்து விட்டால் எல்லாம் கிடைத்து விட்டது. அரபுகள் நபியுடைய வாழ்ந்த பூமியிலே இருந்தார்கள். அரபிகள் நபியுடைய பூமி எட்டி பார்த்தால் அவர்களுக்கு பெருமானாருடைய ரவுலா தெரிகிறது, காபா தெரிகிறது. அந்த அரபிகளை பார்த்து நபி சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வைலுல் அரப், அரபுகளின் மீது நாசம் உண்டாகட்டுமாக. பெருமானார் சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள்? இது போன்ற ஷேக்குகள் அவர்களுக்கு கிடைக்கவில்லை.
நமக்கும் அரபுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நாம் அஜமிகள், நாம் அஜமிகள். ஆனால் நமக்கு நபி துவா செய்தார்கள், ஹிந்துஸ்தான்ல இருந்து தஸவ்வுஃபினுடைய தௌஹீதுடைய வாடையை நான் நுகருகின்றேன். பெருமானார் இன்னி லாஜிது நஃபஸர் ரஹ்மான், இந்தியாவிலிருந்து நான் எனக்கு தௌஹீதுடைய வாடை வருகிறது என்றார்கள் பெருமானார். அரபுகளின் மீது நாசம் பக்கத்திலே இருக்கின்றார்கள். எங்கோ இருக்கக்கூடிய நம்மை பார்த்து பெருமானார் இந்தியாவிலிருந்து தௌஹீதுடைய வாடை வருகிறது. அந்த தௌஹீதுடைய வாடை யார் கொடுத்தார்கள்? இவர்கள் கொடுத்தார்கள். இவருடைய கான்தான் கொடுத்தது. அதனால் எத்தனை நான் சொல்லுவது, வருடத்தில் ஒரு நாள் இது போன்று கூட்டங்கள் கொண்டாடினால் இவர்களுடைய அந்தஸ்துக்கு குறைவானது. வருடம் முழுக்க ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும், ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். அப்படிப்பட்ட சாதனைகள் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதனால் பெரிய கராமத் என்னங்க, இவர்கள் செய்த மிகப்பெரிய அற்புதம் என்ன என்று கேட்கின்றார்கள். இன்னைக்கு எத்தனையோ பேர் மேடைகளிலே சொல்லுகின்றார்கள் அவர்கள் அவர்கள் செய்த கராமத்துகளை. இவர்கள் செய்த கராமத்துகள் என்ன தெரியுமா? நம் போன்ற பாவிகளையும் நல்லவர்களாக ஆக்கினார்கள். ரோட்டிலே நாம் நடந்தால் நம்மை பார்த்து கண்ணியம் தருகின்றார்கள். இவர்கள் கொடுத்த இதுதான் மிகப்பெரிய கராமத். இல்லை என்றால் நமக்கு என்ன அட்ரஸ் இருக்கிறது? இவர்களுடைய பெயரை பின்னால் போட்டுட்டோமே, அது கிடைத்த அட்ரஸ் இருக்கிறது. உலகத்தில் மிகப்பெரிய அட்ரஸ் அதுதான் இந்த உலகத்தினுடைய அட்ரஸும் மறுமையினுடைய அட்ரஸும். அதை கொடுத்தவர்கள் இவர்கள். அல்லாஹ்வுடைய முஹப்பத், வஅல்கைது அலைக மஹப்பத்தன் மின்னி என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்றானே, அல்லாஹ்வுடைய முஹப்பத் இந்த உள்ளத்தில் போடுவது இருக்கிறதே, இது இவர்களை விட மிகப்பெரிய, யாராலும் செய்ய முடியாது, யாரும் செய்ய முடியாது. நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. ஒரே ஒரு செய்தி, நம்முடைய வீட்டில் நம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழுகின்றார்கள். இவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் எத்தனையோ குடும்பங்களில் தலாக் ஏற்பட்டிருக்கும். கணவன் தனி, மனைவி தனி. எத்தனை சொல்லுங்கள் என்று பார்க்கலாம். தல்சமாத்துகள் என்று சொல்லுகின்ற சில பேர் சில கடைகளை வைத்துக் கொண்டு திறந்திருக்கிறார்கள். உங்களுக்கு கஷ்டமா வாருங்கள், ஃபீஸ் சொல்லுகின்றார்கள். ஒரு குழந்தை உங்களுக்கு பிறக்க வேண்டுமா 50,000 கொடுங்கள். கணவன் மனைவி சேர்த்து வைக்க வேண்டுமா 1 லட்சம் கொடுங்கள். எந்த விளம்பரமும் இல்லாமல் பல உள்ளங்களை சேர்த்து வைத்தவர்கள் இவர்கள். யாராவது சொல்லுங்கள், எங்களிடத்தில் காசுகள் வாங்கினார்கள் என்று யாராவது சொல்லுங்கள், வந்து பார்க்கலாம். உங்களுடைய உள்ளங்களிலே இன்று வீடுகளிலே சந்தோஷம் இருக்கிறது என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகள் பிறக்காதவர்கள், டாக்டர்கள் கைவிட்டவர்கள், டாக்டர்கள் கைவிட்டு விட்டார்கள், உங்களுக்கு குழந்தையே இல்லை என்று குழந்தை பிறக்க வைத்தார்கள் இவர்கள்.
இதுவெல்லாம் பாக்கியம் இல்லை என்று சொல்லுங்கள். இதற்கு நன்றி செலுத்தாமல் நாம் இந்த கூட்டங்கள் நடத்தாமல் வேறு என்ன கூட்டங்கள் நடத்த சொல்லுகின்றீர்கள்? அதனால் மிகப்பெரிய பாக்கியம் தான். அதனால் நாம் இன்று அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டு போனால் எல்லாம் கிடைக்கும் என்று நினைக்கிறோம். செய்தனா ஜலாலுத்தீன் ரூமி ரஹமத்துல்லா மஸ்னவி ஷெரீஃபில் ஒரு செய்தி எழுதுகின்றார்கள். தோ தூஃபான் வந்துவிட்டது, பாறைகள் எல்லாம் கீழே வருகிறது. இன்று கூட நாம் பார்த்தோம், திருவண்ணாமலையிலே பாறை கிழிந்து ஒரு குடும்பம் 7 பேர் இறந்து போய்விட்டார்கள். இன்றும் போய் பாருங்கள், மதுரையிலே ஒரு பாறை யானை மலை என்று சொல்லி யானை அப்படியே நிற்கிறது. யானை மலை, அது மலை உருண்டு வந்தது. சையதுனா சிக்கந்தர் அவுலியா என்று சொல்லுகின்றவர்கள் அப்படியே பிடித்து நிப்பாட்டினார்கள். இன்றும் நிற்கிறது, இன்றும் நிற்கிறது. போய் பாருங்கள் அதையெல்லாம். அந்த மக்கள் தைரியமாக இருக்கிறார்கள். ஏன்? உலகத்தினுடைய மலைகள் கீழே விழுகலாம். ஏன்? அதை யாரோ நிப்பாட்டி கொண்டிருக்கிறார்கள். இதை சிக்கந்தர் அவுலியா இறைநேசர் நிப்பாட்டினார்கள், கீழே விழவே விழாது. நான் அதனால் சூஃபியாக்கள் ஜலாலுதீன் ரூபி ரஹமத்துல்லா மஸ்னவிலே எழுதுகின்றார்கள், மழை பெய்கிறது, எல்லாரும் ஒரு இறைநேசருடைய அவர் நிற்கின்ற இடத்தில் போய் நின்று விட்டார்கள். ஒரு பையனை கூப்பிடுகின்றார்கள், நீ மட்டும் ஏன் பாங்க நிக்கிற, வாப்பா என் கூட வந்து நில்லு என்று சொன்னார். அந்த பையன் சொன்னார், இல்லே, இந்த மலை மரம் கிளை என்னை காப்பாற்றிவிடும் என்று நின்று கொண்டிருந்தான். தூரத்திலிருந்து ஒரு பாறை வந்தது, அவன் மேல் கீழே விழுந்து இறந்து போய்விட்டான். ஜலாலுதீன் ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், அல்லாஹ் அல்லாஹ் என்று சொன்னவனை அல்லாஹ் காப்பாற்றவில்லை, இறைநேசருடைய அந்த கையை பிடித்து வந்து விட்டார்களே அவர்களை அல்லாஹ் காப்பாற்றினான். ரூமி ரஹமத்துல்லா மஸ்னவிலே எழுதுகின்றார்கள். என்ன அர்த்தம்? நீங்கள் அல்லாஹ்வை எங்கே பார்த்தீர்கள், விளங்கினீர்கள்? அல்லாஹ் என்று சொன்னால் எங்கே அல்லாஹ் கேட்பான்? இவர்கள் சொல்லுகின்ற அல்லாஹுக்கு தான் அல்லாஹ்விடத்தில் மரியாதை. ஏன் இவர்கள் அறிந்த அல்லாஹ்வை நீங்கள் அறியவில்லை, அவர்கள் விளங்கிய அல்லாஹ்வை நீங்கள் விளங்கவில்லை? அதனால் அப்படிப்பட்ட ஷேக் நாயகம் அவர்களை கொண்டாடுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. நாம் ஒரே ஒரு வார்த்தை தான், அவர்களுக்கு நாம் என்ன துவா செய்வதற்கு தகுதி இருக்கிறது? முஜே ஏக் தஃபா அப்னா கஹ்கர் புகாரோ பஸ் இஸ்கே சிவா கோய் ஹஸ்ரத் நஹி ஹே. நீங்கள் எங்களுடையவர்கள் என்று உலகத்தில் சொல்லிவிட்டீர்கள், நாளையும் அல்லாஹ்வுக்கு முன்னால் சொல்லிவிடுங்கள். இதை விட மிகப்பெரிய பாக்கியம் வேற என்னவாக இருக்க முடியும்? நாங்கள் எல்லாம் தப்பித்து போவோம். உங்களிடத்தில் நாங்கள் உலகத்தை கேட்கவில்லை, தௌலத்தை கேட்கவில்லை, இஸ்ஸத்தை கேட்கவில்லை, சலாமத்தை கேட்கவில்லை, சிஹத்தை கேட்கவில்லை, ஆஃபியத்தை கேட்கவில்லை. அல்லாஹ்வுக்கு முன்னால் இவர்கள் எல்லாம் எனக்கு தெரிந்தவர்கள் என்று சொல்லிவிடுங்கள், இவர்களெல்லாம் பழக்கமானவர் என்று சொல்லிவிடுங்கள். இந்த ஒரு வார்த்தைக்கு உண்டான மரியாதை, வேற எதுவும் நாங்கள் கேட்கவில்லை என்ற ஒரே ஒரு வார்த்தை தான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அதனால் நம்முடைய செயல்பாடுகளை இவர்கள் மாற்றிவிட்டார்கள். அதனால் தான் நாம் அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய கிஃப்ட் செய்தனா பிஷ்ரே ஹாஃபி ரஹமத்துல்லா அலைஹி சொல்லுவார்கள், லைசல் யதீமு மன் லைசலஹு அபுன். உலகத்துல வாப்பா இல்லாதவன், தந்தை இல்லாதவன் அனாதை கிடையாது. இன்னைக்கு யார்கிட்ட போய் கேளுங்க, யாருங்க அனாதை? தந்தை இல்லைங்க. அவர் யாருங்க? சைல்டா இருக்கிறார், சின்ன பையன், அவருக்கு அப்பா இல்லைங்க. அத்தா இல்லாதவர் அனாதை என்று சொல்லுகின்றார்கள். சொல்லுங்கள், பிஷ்ரே ஹாஃபி ரஹமத்துல்லா அலைஹி சொன்னார்கள், இன்னமல் யதீமு மன் லைஸ லஹு முரப்பின். யாருக்கு வழிகாட்டுகின்ற ஷைக் இல்லை அவன் தான் அனாதை.
அனாதை யார்? நாம் பேவாரிசி கிடையாது, லாவாரிசி கிடையாது. ஏன்? நமக்கு இது போன்ற வழிகாட்டுகின்றவர்கள் இருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள். அதனால் நாம் இந்த சந்தோஷத்தில் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் இந்த வாசலை விட்டு விட்டு நாம் வேற எங்கே சொல்ல சொல்லுகின்றீர்கள்? அதனால் எப்படிப்பட்ட பாக்கியம்! சையதுனா அலி நாயகத்தை பார்த்து பெருமானார் சொன்னார்களே, யா அலி லா யஹ்தி அல்லாஹு பிக ரஜுலன் அலா யதைக கைருல் லக மிம்மா தலஅத் அலைஹி ஷம்ஸ். இந்த பூமி சூரியன் உதிக்கட்டும், சந்திரன் உதிக்கட்டும், எல்லாவற்றையும் விட சிறந்தது என்ன தெரியுமா? உங்களை கொண்டு ஒருவர் நேர்வழி பெறுவது, ஒருவர் ஹிதாயத். சொல்லுங்கள், எத்தனை பேருடைய ஹிதாயத்திற்கு இவர்கள் காரணமாக இருந்தார்கள்? சொல்லுங்கள், எத்தனை பேருடைய ஹிதாயத்திற்கு காரணமாக இருந்தார்கள்? அல்லாஹ்வை எங்கோ வைத்து தொழுது கொண்டிருந்தோம், எங்கே வைத்து தொலை வைத்து விட்டார்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது என்று சொல்லும் பொழுது நபியை அடக்கி மண்ணை போட்டு மூடிய நபியின் மீது சலவாத் ஓதி கொண்டிருந்தோம். அந்த நபியை வாலமு அன்ன ஃபீக்கும் ரசூலுல்லாஹ் என்று சொல்லி அந்த நபியுடைய பேர் வந்தால் ஒரு முகப்பத்தோடு சொல்ல வைத்தார்களே. அத்தா அம்மா யாரும் இந்த நியாமத்தை கொடுக்க முடியாது, யாரும் இந்த இன்பத்தை கொடுக்க முடியாது. அந்த நியாமத்தை அவர்கள் கொடுத்து விட்டார்கள். அதனால் இல்முடைய வாசல், மாரிஃபாவுடைய வாசல் எல்லாமே அங்கே இருக்கிறது. யாருடைய பாரம்பரியம் என்று பாருங்கள். வந்தாலும் நமக்கு இவர்கள் இருக்கின்றார்கள் என்ற ஒரு நம்பிக்கை, என்ற ஈமானை கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா இவர்களுடைய தூலே ஹயாத்தை கொண்டு, இவருடைய தாய்மான ஹயாத்தை கொண்டு அல்லாஹ் நம்முடைய சந்ததிகளும் பயன் பெறுகின்ற பாக்கியத்தை ஹைருன்னாஸ் அன்ஃபாஹும் லின்னாஸ் என்ற அடிப்படையில் நாம் பெற்ற இன்பம் கியாமத்து வரை வருகின்ற நம்முடைய சந்ததிகள் பெற வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஹயாத்தே ஹசிரை, ஹயாத்தை நூஹி அல்லாஹ் இவர்களுக்கு தருவானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.